ஹாய், ஹலோ, வணக்கம். இந்தியாவை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆளப்போவது யார் என்பதை நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் தான் முடிவு செய்ய தீர்மானிக்கப் போகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய தேர்தல் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. வரும் ஜூன் நாலாம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. மத்திய வட இந்திய மாநிலங்களை தவிர்த்து தென் மாநிலங்களிலும் கிழக்கில் உள்ள மாநிலங்களிலும் குறிப்பிட குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெற பாஜக முனைப்பு காட்டி வருகிறது. ஆனால் அதற்கு இந்திய கூட்டணியும் பிராந்திய கட்சிகளும் மிக பெரிய சவாலாகவே உள்ளன. குறிப்பாக ஐஏஎஸ் அதிகாரியான வி கே பாண்டியன் தமிழ்நாட்டில் மதுரையில் பிறந்தவர். ஒடிசா அரசாங்கத்தில் பணியாற்றிய போது நவீன் பட்நாயக்கின் நம்பிக்கையை பெற்றவர். ஒடிசாவில் நேற்றைய தேர்தல் பிரச்சாரத்தில் வி கே பாண்டியனை மறைமுகமாக விமர்சித்த பிரதமர் மோடி, பாரி ஜெகநாதர் கோவிலின் கஜானா சாவிகள் தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்பட்டு உள்ளது என்றார். ஆங்குலில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இது குறித்து விரிவாக பேசிய பிரதமர் மோடி, இங்குள்ள விவசாயிகள் சிரமத்தில் உள்ளனர். இளைஞர்கள் வேலைக்காக பிற மாநிலங்களுக்கு செல்கின்றனர். பழங்குடியினர் வாழும் பகுதிகளில் நிலைமை இன்னும் மோசமாகவே உள்ளது. கனிம வளங்கள் அதிகம் இருந்தும் மக்கள் இடம்பெயர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டு உள்ளது. இவ்வளவு வளங்கள் இருந்தும் இங்குள்ள மக்கள் ஏன் வறுமையில் வாடும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளனர்? ஒடிசாவின் நிலையை பார்த்து வேதனை அடைந்தேன். ஒடிசாவின் பரிதாப நிலைக்கு யார் பொறுப்பு? சில ஊழல்வாதிகளின் கட்டுப்பாட்டில் பிஜு ஜனதா தள அரசு உள்ளது. முதலமைச்சர் அலுவலகம் மற்றும் இல்லத்தை ஒரு சில ஊழல்வாதிகள் ஆக்கிரமித்து உள்ளனர். பிஜு ஜனதா தள சிறு நிர்வாகிகள் இப்போது கோடீஸ்வரர்களாகி விட்டனர். பூரி ஜெகநாதர் கோயிலின் கஜானா சாவிகள் மாயமாகி உள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், எங்கள் சொந்த வீட்டின் சாவி கிடைக்காத போது ஜெகநாதரிடம் பிரார்த்தனை செய்து சாவியை கண்டுபிடித்து அவ அவரது ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். ஆனால் ரத்ன பண்டரின் சாவி ஆறு ஆண்டுகளாக காணாமல் போய்விட்டது. ரத்னா பண்டரின் காணாமல் போன சாவிகள் பற்றிய விசாரணை குழு அறிக்கையின் முடிவுகளை பற்றி ஒடிசா மக்கள் அனைவரும் அறிய விரும்புகின்றனர். ஆனால் பிஜு ஜனதா தளம் அதை அடக்கியுள்ளது. பிஜு ஜனதா தளத்தின் மௌனம் இந்த விவகாரத்தில் மக்களின் சந்தேகத்தை மேலும் ஆழப்படுத்துகிறது. ஸ்ரீ ரத்னா பண்டரின் சாவி தமிழகத்திற்கு போய்விட்டதாக மக்கள் சொல்கிறார்கள். தமிழகத்திற்கு அனுப்பியது யார் என்றார்.